மியூச்சுவல் ஃபண்ட் பெயரில் மோசடி, ஆப் மூலம் முதலீடு செய்யலாமா? நடந்தது என்ன? ஆப் மூலமாக மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்தவரின் பணம் ஏமாற்றப்பட்டதாக புகார் வந்துள்ளது. உண்மையில் நடந்தது என்ன? பிரபல மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டு செயலியான குரோ சில நாட்களுக்கு முன்பு சர்ச்சை ஒன்றில் சிக்கியது. இந்த செயலி மூலமாக முதலீடு செய்த பயனர் ஒருவர் மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்கிறோம் என்ற பெயரில் தன்னிடம் இருந்து பணம் வாங்கியதாகவும், ஆனால் அந்த பணத்தை முதலீடு செய்யவில்லை என்றும் குற்றஞ்சாட்டினார். இதுகுறித்து லிங்க்டின் தளத்தில் சில புகைப்படங்களை பகிர்ந்து புகார் பதிவு செய்திருந்தார். தனக்கு போலியான ஃபோலியோ நம்பர் வழங்கப்பட்டதாகவும் அவர் கூறியிருந்தார். இந்த பதிவுக்கு பிறகு இந்த விஷயம் சமூக வலைதளங்களில் வைரலானது. மியூச்சுவல் ஃபண்டு திட்டங்களில் முதலீடு செய்வோர் மத்தியிலும் சலசலப்பு ஏற்பட்டது. இந்த புகாரை பதிவு செய்த பயனர் தனது புகாரை நிரூபிக்க சில ஸ்கிரீன்ஷாட்களையும் பகிர்ந்திருந்தார். இந்த விஷயம் தனது சகோதரியின் முதலீடு தொடர்பானது என்று கூறிய அவர், மியூச்சுவல் ஃபண்டு தொடர்பான தகவல்கள் அவரது சகோதரியின் கணக்கில் காணப்பட்டதாகவும், ஆனால் அவர் தனது முதலீட்டை ரீடீம் செய்ய முயற்சித்தபோது எந்த முதலீடும் செய்யப்படவில்லை என்று காட்டியுள்ளது. தங்களிடம் பணத்தை வாங்கிய பிறகும் அந்த நிறுவனம் சரியாக முதலீடு செய்யவில்லை என்றும், அந்த போர்ட்ஃபோலியோ எண் போலியானது என்றும் அவர்கள் குற்றஞ்சாட்டியிருந்தனர். இந்த விவகாரம் சூடுபிடித்தவுடன் குரோவ் நிறுவனம் உடனடியாக பதில் கொடுத்துள்ளது. அந்த பயனரின் டேஷ்போர்டில் ஃபோலியோ நம்பர் தோன்றியதற்கு தொழில்நுட்ப கோளாறே காரணம் என்று அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்வதற்காக பயனரின் கணக்கில் இருந்து பணம் கழிக்கப்படவில்லை என்று குரோவ் நிறுவனம் தெளிவுபடுத்தியுள்ளது. முதலீட்டாரின் பணம் முற்றிலும் பாதுகாப்பானது என்றும் யாரும் கவலைப்படத் தேவையில்லை என்றும் உறுதியளித்துள்ளது. புகார் செய்த பயனர் குரோவ் தனது முழு தொகையையும் திருப்பி அளித்துவிட்டதாகவும் தற்போது கூறியுள்ளார். குரோவ் நிறுவனம் தனது தவறை ஏற்றுக்கொண்டு புகார் தொடர்பான அனைத்து இடுகைகளையும் நீக்குமாறு பயனரை கேட்டுக் கொண்டது. குரோவ் தனது எல்லா பணத்தையும் திருப்பித் தந்ததாகவும் அந்த பயனர் மீண்டும் பதிவிட்டுள்ளார். ஒரு வழியாக இந்த பிரச்சினை முடிவுக்கு வந்தது. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாயிருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி.